நடிகர் அல்லு அர்ஜுன் வெளிநாடு செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ஹைதராபாத்தில் புஷ்பா-2 திரைப்பட சிறப்பு காட்சியின் போது அல்லு அர்ஜுனை காண அதிகளவு ரசிகர்கள் திரண்டதால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ரேவதி என்ற பெண் உயிரிழந்தார். அவரது மகன் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பான வழக்கில் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டு நிபந்தனைகளுடன் கூடிய ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இதனிடையே ஜாமீனில் சில தளர்வுகளை விதிக்குமாறு அல்லு அர்ஜுனின் வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்திருந்தார். இதன் அடிப்படையில் சில தளர்வுகளை நம்பள்ளி நீதிமன்றம் வழங்கியுள்ளது. இனி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்தில் அல்லு அர்ஜுன் ஆஜராக வேண்டிய அவசியமில்லை என்றும் அல்லு அர்ஜுன் வெளிநாடு செல்ல அனுமதி அளிக்கப்படுவதாகவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அந்தமானில் 36,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை போலீசார் தீயில் போட்டு எரித்து அழித்துள்ளனர். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் அந்தமான் அருகே படகில் கடத்தப்பட்ட 6,000 கிலோ மெத்தபெத்தமைன் போதைப் பொருளை கடலோர காவல்படை பறிமுதல் செய்தது. அவற்றை பாதுகாப்பான முறையில் அழிக்க ஸ்ரீ விஜயபுரத்தில் உள்ள சிறப்பு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இதையடுத்து 36,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள 6,000 கிலோ போதைப் பொருளை தீயில் எரித்து அழிக்கப்பட்டது.